ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி அளவில் நடக்க இருக்கிற குருவினுடைய இந்த அதிசார பெயர்ச்சி. குரு மிதுனத்திலிருந்து கடகத்தில் வந்து வேகமாக அமர இருக்கிறார். இந்த அதிசார பெயர்ச்சி கடகராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்களை எல்லாம் கொண்டு வர இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். பாக்கியாதிபதி ஒன்பதாம் அதிபதி ராசியிலே வந்து உச்சமடைய இருக்கிறார். 1, 5, 9 குருவின் பார்வைக்குள் வருகிறது. அதாவது ஏழாம் இடம் குருவின் பார்வைக்குள் வருகிறது. ராசியிலே குருநாதர் அமர்ந்திருக்கிறார். அதாவது ராசியிலே குரு அமர்ந்து 5, 7, 9ஆம் இடங்கள் அவருடைய பார்வைக்குள் வருகிறது. 1, 5, 7, 9 வலுவடைகிறது. 6 ஒன்பதாம் அதிபதியாகி, ஆறாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதியாகி பாக்கியாதிபதியாகி ராசியிலே குருநாதர் உச்சமடைய இருக்கிறார். இந்த அதிசார பயிற்சி கடகராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்களை எல்லாம் கொண்டு வர இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். முதல்ல ராசியிலே குரு வந்து அமர்கிற போது உங்களுடைய கௌரவம், பெயர், புகழ், அந்தஸ்து, மரியாதை எல்லாமே இயல்பாக உயர்வடையும். உங்களுடைய எந்த முயற்சியும் இல்லாமல் இறைவனுடைய கருணை இயல்பாக உங்களுக்கு கிடைக்க போகிறது. அஷ்டமச்சனி காலத்துல புனர்பூசம், பூசம், ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் படாத பாடு. அதிலும் குறிப்பாக ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு தொல்லைகள் தீர்ந்த பாடில்லை. அடித்து துவைத்து புழிந்து காய போட்டு விட்டது. கருண கொடூரமான தாக்குதல். அனைத்திற்கும் பதில் சொல்ல வருகிறார் இந்த குருநாதர். ராசியிலேயே பாக்கியாதிபதி குரு வந்து அமர்கிறார். உண்மையில சொல்றேன், அஷ்டமச்சனி காலங்கள்ல உங்களுக்கு ஏற்பட்ட, உங்கள் பெயருக்கு ஏற்பட்ட களங்கம் எல்லாமே இந்த குரு அதிசார பயிற்சி அற்புதமாக நிவர்த்தி பண்ணி தரும். பெயர், புகழ், கௌரவம், மரியாதை, அந்தஸ்து எல்லாமே நல்லபடியாக உயர்வடைவதற்கான அற்புதமான பொற்காலம். சரியாக நீங்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். அதாவது கடகராசிக்காரர்கள் நேரடியாக கடவுளின் கட்டுப்பாட்டுக்குள்ளேயே வரப்போகிறீர்கள். கவலைகளிலிருந்து விடுபடுங்கள், நல்ல முயற்சிகளை எடுக்கலாம். ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம் குருவின் பார்வைக்குள் வருகிறது. எப்போது ஒரு மனிதனுக்கு அவனுடைய காலத்தில் வாழ்ற காலத்துல 1, 5, 9 திரிகோணங்கள் என்று சொல்லப்படக்கூடிய இந்த 1, 5, 9 வலுவடைகிறதோ அப்போது அந்த மனிதனுக்கு இயல்பாகவே எல்லா நன்மைகளும் தேடி வரும். ஒரு சிறிய முயற்சியின் மூலம் அல்லது முயற்சி இல்லாமலேயே கடவுளின் கருணை காட்டாற்று வெள்ளம் போல் எப்போது பாயும் என்று சொன்னால் இந்த 1, 5, 9 எல்லாமே வலுவடைந்திருக்க வேண்டும். இந்த அதிசார பயிற்சி இந்த திரிகோணங்களை எல்லாம் வலுவடைய வைக்கிறது.
உண்மையில சொல்றேன், உங்களுக்கு ஏற்பட்ட களங்கம் எல்லாமே அப்படியே விலகும். சமூகத்திலே இருக்கக்கூடிய நல்ல பெரிய மனிதர்களுடைய தொடர்பு கிடைத்து அதனால நல்ல ஆதாயங்களும் வெற்றிகளும் கிடைப்பதற்கான அற்புதமான பொற்காலம். ஐந்தாம் இடம் குருவின் பார்வைக்குள் வருகிற போது அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். குழந்தை செல்வத்திற்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல குழந்தை செல்வங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆண் வாரிசு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மருத்துவத்தின் மூலம் குழந்தைக்காக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இப்போது எல்லாமே நல்லபடியாக முன்னேற்றமாக போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதாவது உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். உங்களுடைய புத்தி கூர்மை நல்லபடியாக இருக்கும். ஐந்தாம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய சிந்தனை, அதாவது உங்களுடைய சிந்தனையில தெளிவு பிறக்கும். ராசியிலேயே குருநாதர் வந்து இருக்கிறார். அச்சம் விலகும், தடை தாமதங்கள் விலகும், சோர்வு விலகும், தாழ்வு மனப்பான்மை விலகும், குற்ற உணர்வு நீங்கும். உண்மையில சொல்றேன், அற்புதமான பொற்காலம். ஏழாம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிறது. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்ல உங்களுடைய பெயர் புகழ் எல்லாமே உயர்வடைய போகிறது. நல்ல வரன் தேடி வரப்போகிறது. நல்ல திருமண வாய்ப்புகள் கைகூடி வரப்போகிறது. அஷ்டமச்சனி விலகிவிட்டது. ராசியிலேயே குருநாதர் வந்து அதிசாரமாக வந்து உச்சமடைய இருக்கிறார். அற்புதமான பொற்காலம். அதாவது நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். நண்பர்களுக்கும் உங்களுக்கும் இடையில, ஏற்கனவே இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் உங்களுக்கும் இடையில நல்ல கருத்து ஒற்றுமை இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையில நல்ல அந்யோன்யம், நல்ல கருத்து ஒற்றுமை கிடைத்து இருவரும் பழைய காலம் போல, அதாவது ஆரம்ப காலங்களில் நீங்கள் இருந்தது போல இப்போது காதலிக்க போகிறீர்கள். அஷ்டமச்சனியில ஏற்பட்ட பிச்சல் புடுங்கல்கள், அதாவது இந்த தகராறுகள் எல்லாமே அப்படியே விலகி இப்போது மறுபடியும் அன்பு மலர்வதற்கான அற்புதமான காலம். இந்த அதிசார குரு பெயர்ச்சி வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்ல வீட்டுக்குள்ள உங்களுக்கு நிம்மதியை தரப்போகிறது. இழந்த மகிழ்ச்சியை மறுபடியும் மீட்டு தரப்போகிறது. இழந்த பெயர் புகழ் கௌரவம் மரியாதை அந்தஸ்து எல்லாமே மறுபடியும் வரப்போகிறது. பணம் பெட்டியை நிரப்ப போகிறது. வங்கி கணக்கு உயர்வடைய போகிறது. கடன்களை கட்டி தீர்த்து விடலாம். அதாவது ஆறாம் அதிபதி உச்சமடைகிறார். பாக்கியாதிபதி நல்லபடியாக வலுவடைகிறார். ராசி புனிதமடைந்திருக்கிறது. 1, 5, 9 எல்லாமே நல்லபடியாக குருவின் இருப்பாலும் அவருடைய பார்வையாலும் வலுவடைகிறது. எல்லா பாக்கியங்களும் வீடு தேடி வருவதற்கான அற்புதமான பொற்காலம். அரசு வேலை கிடைக்கும். நல்ல வேலைக்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சுப கடன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. வண்டி வாகனம், வீடு வாசல், சொத்து சுகம் எல்லாமே இயல்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கடகராசிக்காரர்கள் சரியாக நீங்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். அக்டோபர் மாதம் 19ஆம் தேதிக்கு பிறகு ராசியிலேயே குருநாதர் வந்து அதிசாரமாக அமர்ந்து விடுவார். அங்கே அமர்ந்தபடி நவம்பர் மாதம் 11ஆம் தேதி அளவில் அங்கே கடகத்திலேயே வக்கிரம் அடைகிறார். டிசம்பர் 4ஆம் தேதி அளவில் மறுபடியும் மிதுனத்தில் சென்று அமர்ந்து விடுவார். வக்கிர நிவர்த்தி என்பது 2026ஆம் ஆண்டு 3ஆம் மாதம் மார்ச் மாதம் 11ஆம் தேதி அளவில் வக்கிர நிவர்த்தி அடைய இருக்கிறார். இந்த அதிசார பெயர்ச்சியின் மூலம் கடகத்திலேயே வந்து குருநாதர் உச்சமாக அமர்கிற போது நல்ல திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். குடும்பம் இல்லாதவர்களுக்கு குடும்பம் அமைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இரண்டாம் திருமணத்துக்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு நல்லபடியாக இரண்டாம் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய வார்த்தைகளுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்துல நிம்மதி ஏற்படும். பண வரவு இருக்கும். பைனான்சியலா நீங்கள் நல்லபடியாக உயர்வடைவதற்கான பொற்காலமாக இருக்கிறது. வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நல்ல குழந்தை செல்வங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பாக்கியஸ்தானம் வலுவடைகிறது. இயல்பாக இந்த வாய்ப்புகளை எல்லாம் கடகராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அஷ்டம சனியில உங்களுக்கு நடந்த தீங்குகளை நினைத்து வாழ்க்கையை நீங்களே முடக்கி போட்டு விடக்கூடாது. எங்களுக்கும் காலம் வரும், காலம் வந்தால் வாழ்வு வரும் என்ற வார்த்தைகள் இப்போது உங்களுக்கு சரியாக இருக்கும். உண்மையில சொல்றேன், உங்களுக்குரிய காலம் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதிசாரமாக ராசியிலே குருநாதர் வந்து உச்சமடைய இருக்கிறார். ராசி புனிதமடைய இருக்கிறது. சிந்தனையில தெளிவு பிறக்கும். நீங்கள் எடுக்கிற முடிவுகள் எல்லாம் சரியான முடிவுகளாக இருக்கும். அந்த முடிவுகளை வளர்புறை காலங்களில் எடுங்கள், மிக துல்லியமாக சரியாக இருக்கும். குருநாதரே ராசியில் வந்து அமர்ந்து விட்டார். கடவுளின் கருணைக்கு நீங்கள் பாத்திரமாக போகிறீர்கள். இந்த வாய்ப்புகளை அஷ்டம சனியில் நீங்க எதையெல்லாம் இழந்தீர்களோ, எதனால் அவமானப்பட்டீர்களோ, எங்கே அவமானப்பட்டீர்களோ அந்த இடத்திலேயே அதனாலேயே எல்லா நன்மைகளும் கிடைக்க போகிறது. தொட்டது துலங்க போகிறது, விட்டதை பிடிக்க போகிறீர்கள், பருத்தி புடவையாய் காய்க்க போகிறது. அடைமழை, ஆனந்த மழை எல்லாமே உங்களுக்காக காத்திருக்கிறது. உஷாராக எழுந்து நீங்க உற்சாகமாக செயல்படலாம். எப்போதுமே வாழ்நாள் முழுவதுமே ஒரு மனிதருக்கு கெடுதல் நடந்து கொண்டிருக்கும் இல்லை. காலம் வரும், இப்போது வந்திருக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விட்டதை பிடிக்க முடியும். அதாவது கெடுகாலத்துல என்னென்ன தீங்குகள் எல்லாம் நடந்ததோ ராசியிலேயே குருநாதர் வந்து ராசி புனிதம் அடைகிற போது எல்லாமே சரியாகும். அனைத்திற்குமே இது ஒரு பரிகாரமாக இருக்கும். சரியாக நீங்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி குருவனுடைய நட்சத்திர நாட்கள். வியாழக்கிழமை என்று சொல்கிற போது குருவாரம். இந்த நட்சத்திர நாட்கள்ல இந்த குருவாரத்துல தட்சணாமூர்த்தி வழிபாடு உங்களுக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து தரும். ஒரு தடவை உங்கள் ஆலயத்துக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு சென்றீர்களே ஆனால் அங்கே தட்சணாமூர்த்தியை வழிபட முடியும். அல்லது ஆலங்குடி சென்று தட்சிணாமூர்த்தியை வழிபட முடியும். குரு ஓரைகள்ல சரியாக நீங்கள் இதை புரிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் குரு ஓரை வரும். வெள்ளிக்கிழமையில அல்லது வியாழக்கிழமையில குரு ஓரையில நீங்கள் வங்கி கணக்கை ஆரம்பித்தால், புதிதாக பேங்க்ல ஒரு அக்கௌண்ட் ஆரம்பித்தால், வங்கி கணக்கை ஆரம்பித்தால் அந்த வங்கி கணக்கில் வாழ்நாள் முழுவதும் பணப்புழக்கம் நல்லபடியாக இருக்கும். இந்த சூட்சுமத்தை கடகராசிக்காரர்களோடு பகிர்ந்து கொண்டதில் ஒரு ஜோதிடனாக எனக்குமே மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த வாய்ப்புகளை எல்லாம் சரியாக பயன்படுத்தி கொண்டு வாழ்வில் வளர வேண்டும், மலர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். வாழ்த்துக்கள். YOGI MATHAN ASTRO center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.